ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். வடகொரியா வடகொரியான்னு கேட்டா எல்லாருக்குமே தெரியும், ஒரு சர்வதிகாரி ஆட்சியை நடத்திட்டு இருக்காரு நம்ம கிம் ஜாங் உன். வடகொரியா பல விதங்கள்ல வந்து அணு ஆயுத சோதனையும் பல விதங்கள் ராக்கெட் ஏவுதளத்தையும் வந்து நிறுவிட்டு இருக்கு. இது உலக நாடுகளுக்கு பெரும் ஒரு போட்டியா அது வந்து செஞ்சுட்டு இருக்கு. அதாவது ஏற்கனவே பல விதமான தடைகளை வந்து விதிச்சிருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி அது பல விதமான சோதனைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கு. இப்ப ராக்கெட் ஏவுதளத்தை நிறுவி இருக்கு. இதில் தான் விண்ணில் ஏவ முயன்ற ஒரு ராக்கெட்டு தீபாவளி ராக்கெட் போல வந்து டமார்னு வெடிச்சு சார் இருக்கு. இதை பார்த்து ஆராய்ச்சியாளர்கள் சிரிச்சிருக்காங்க. சரி, என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நாசாவுக்கு பிறகு இஸ்ரோ பல விதமான சாதனைகளை செஞ்சுட்டு இருக்கு. கடந்த வருஷம் கூட வந்து நிலவுக்கு ராக்கெட் அனுப்பி அங்குள்ள தென் துருவத்தை வந்து ஆய்வு பண்ணுச்சு. இதை பார்த்து இப்ப வடகொரியாவும் விண்வெளி இருந்து நாங்க ஆராய்ச்சி பண்ண போறோம் அப்படின்னு அவங்களும் இந்த விண்வெளி திட்டத்தை வந்து கையில வந்து எடுத்திருக்காங்க. இதுல ஒரு சில விஷயம் நடந்தது. இந்த நாடு அனுப்பிய பல விதமான ராக்கெட் வந்து எல்லாமே தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் அங்குள்ள விஞ்ஞானிகள் தான் சொல்லலாம். ஏன்னா ஏகப்பட்ட பொருளாதாரம் வந்து இதுக்கு தேவைப்படுது. அந்த பொருளாதாரத்தை மீறி வடகொரியா வந்து பல விதமான ராக்கெட்டுகள் அனுப்பிட்டே இருக்கு, பல விதமான தோல்விகள் அடைஞ்சிட்டே இருந்திருக்கு. இதில் தான் கடந்த வருஷம் ஏற்கனவே ரெண்டு ராக்கெட் வந்து வெடிச்சு சிதறிச்சு, மூணாவதா ஒரு ராக்கெட் வந்து அனுப்புனாங்க. அந்த ராக்கெட் வெற்றிகரமா பூமியோட சுற்றுவட்ட பாதையில போய் நின்னுது. இப்ப இந்த வருஷம் திரும்பவும் அவங்க ராக்கெட்டுகள் வந்து ஏவுனாங்க. அந்த ஏவுன அடுத்த பத்து செகண்ட்லயே வானத்துல வெடிச்சு சிதறி இருக்கு. இந்த வெடிச்சு சிதறின பாகங்கள் எல்லாமே தென்கொரியாவுல போய் விழுந்திருக்கு. இந்த ராக்கெட் ஏவுறதுக்கு வந்து ஜப்பான் பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அது ஒரு கண்காணிப்பு விண்கலம். மேல வந்து போயிட்டு அங்க வந்து ராணுவ ரகசியங்கள் எல்லாம் வந்து கண்காணிக்கிறது தான் இந்த ஏவுதளத்தை வந்து அமைச்சிருக்காங்க. ஆனா இது வந்து தோல்வியிலே முடிஞ்சிருக்கு. தென்கொரியாவில இதோடைய பாகங்கள் வந்து நிறைய கடந்திருக்கு. ஏவுன பிறகு தென்கொரியா பலத்த எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இதோட விவரங்கள் எல்லாமே வெடிச்சிதறின பிற்பாடு எல்லா பாகங்களும் ஓடி தென்கொரியால தான் வந்து விழுந்திருக்கு. இது கொஞ்சம் கூட வந்து அது வந்து கண்டுக்கவே கிடையாது. என்ன காரணம்னா, இதையும் தாண்டி சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கு. அதாவது அது வந்து தென்கொரியாவுக்கு வந்து நிறைய விஷயம் வந்து அனுப்பிட்டு இருக்கு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களா வந்து தென்கொரியாவுக்கு பலூன் மூலியமா குப்பைகளையும் மலக்கழிவுகளையும் வந்து இங்கிருந்து வந்து அனுப்பியிருக்காங்க. எல்லாம் தாண்டி அதாவது வடகொரியா அனுப்பி இது தென்கொரியா எல்லையில போய் விழுந்திருக்கு. என்ன நடந்தது அப்படின்னா, பிரம்மாண்டமான பலூன் வந்து திடீர் திடீர்னு வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால தென்கொரியாவில அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னன்னு பார்க்கும்போது தான் கொஞ்ச நேரத்துல வந்து நகரம் முழுவதும் வந்து நிறைய பலூன் வந்திருக்கு. இதை பார்த்து மக்கள் எல்லாம் அச்சமடைஞ்சிருக்காங்க. அது கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா சாணத்தையும், அதாவது மாட்டு சாணத்தையும் மலக்கழிவுகளையும் மற்ற குப்பைகளையும் அதுல பலூன்ல வந்து தொட்டி மாதிரி வச்சு பலூன்ல வந்து கட்டி அதை வந்து விட்டுருக்காங்க. அது தென்கொரியா நோக்கி விட்டுருக்காங்க. இப்ப தென்கொரியாவில் அங்க எங்க குப்பை வந்து கிடக்குது. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச ராணுவ அதிகாரி என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி குப்பைகள் வந்ததுன்னா நீங்க கண்டிப்பா யாரும் தொடவே கூடாது, உடனடியாக அங்க அரசுக்கு வந்து நீங்க தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போலயே இவங்க என்ன பண்றாங்கன்னா, அடுத்தடுத்த நாட்கள்ல வர இந்த பலூன் எல்லாமே வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா நேரடியா அந்த தென்கொரியா நாட்டுல போய் விழுந்திருக்கு. இதுக்கு தென்கொரியா அரசு பயங்கரமான எதிர்ப்பு வந்து பதிவு செஞ்சிருக்கு. இந்த மாதிரி திரும்ப திரும்ப நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி வந்து நாங்க மிகப்பெரிய ஒரு விளைவை நீங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு தென்கொரியா வந்து எச்சரிக்கை விடுத்தது. ஆனா வடகொரியா அதோட வேலையை வந்து பார்த்துட்டே இருந்தது. இந்த நேரத்துல தான் தென்கொரியா என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நீங்க இப்படி நீங்க வந்து விட்டா நீங்க இதே செஞ்சுட்டே இருப்பீங்க அப்படின்னு அது வந்து எல்லைகள்ல வந்து ராணுவ வீரர்களை நிப்பாட்டி இப்ப வந்து அங்கிருந்து வர பலூன்களை ஒவ்வொன்றா வடகொரியா நாட்டிலே சுடுற மாதிரி சுட்டிருக்காங்க. இதுல வந்து அந்த சாணம், மலைக்கழிவு, குப்பை எல்லாமே வடகொரியாவிலே விழுந்து இப்ப வடகொரியா எல்லை ஃபுல்லா வந்து நாசமா கிடக்குதான். இப்படி வந்து வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் பயங்கரமான ஒரு விஷயம் நடந்துட்டு வருது. இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா வடகொரியா வந்து பல விதமான அணு ஆயுதம், பல விதமான நிகழ்வு வந்து நடக்குது. அதுக்கெல்லாம் வந்து கவனத்தை திசை திருப்பறதுக்காக வந்து வடகொரியா இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பல்வேறு விதமான ஆய்வாளர் வந்து சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பல விதமான நாடுகள்ல அங்கங்க வந்து சண்டை நடந்துருக்கு. இப்போ வடகொரியா தென்கொரியா வந்து பல வருஷமாவே சண்டை நடந்துட்டு வருது. இருந்தாலும் என்ன நடக்குதுன்னு இன்னும் பொறுத்து தான் பார்க்கணும். பின்விளைவு என்னதான் ஆகணும் அப்படின்னு.